வணக்கம். ஒருத்தன் நடந்து போகிறான், அவட சைக்கிளில் போகிறவங்க கடந்து போகிறான், டூ வீலரில் போகிறவங்க சைக்கிளில் போகிறவங்களும் கடந்து போகிறாங்க, இன்னும் வானூர்தியில் கப்பலில் போகிறவங்க அவங்களையெல்லாம் தாண்டி கடந்து போகிறாங்க. நீ எவ்வளவு வேகமாக போனாலும், எவ்வளவு வேக வேகமாக போனாலும் இறங்கி நிற்பது என்னவோ பூமியில் தான். நம்ம காலுக்கு கீழே தான் பூமி இருக்குது. உருவம் ஒன்று தான், மனசு ஒன்று தான். இந்த உண்மையை அறிந்து கொண்டவங்க உலகத்தில் யார்? ஞான மார்க்கத்தில் புத்தர் அப்படின்னா இன்றைக்கி வாழும் உலகத்தில், இந்த அவசர உலகத்தில் நல்ல கண்ணு ஐயா. வாழ்க்கை என்றால் நடுக்கமா என்று கண்ணதாசன் ஐயா சொல்வார். எந்த நடுக்கமும் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் வாழ்க்கைன்னா இதுதான் அப்படின்னு ஒற்றை கொள்கைகளை இன்னைக்கு வரைக்கும் ஐயா இருக்கிற காரணத்தினால தான் இன்றைக்கி கட்சி பாகுபாடு இன்றி ஒட்டுமொத்த சமுதாயமும் அவரை உச்சத்தில் வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட நல்ல கண்ணு ஐயா அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய இந்த நிகழ்வில் நானும் கலந்துக்கிறத நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். அதே போல் தான் இன்றைக்கி Saattai Thirai தம்பி துரைமுருகன் இந்த ஒரு அற்புதமான ஒரு யூடியூப்பை ஓப்பன் பண்ணுறாப்புல. இது அவசரமான உலகம். பாக்கெட்டில் இருக்கிற போட்டோவை படக்கு படக்குன்னு மாற்றக்கூடிய, பணத்தை காமித்து எதையும் மாற்றக்கூடிய இப்படி அவசர கதியில் ஒற்றை கொள்கை, ஒரே தலைவன், நேர்மையான எண்ணம், இதோடு பயணிக்கக்கூடிய சில இளைஞர்களில் அன்பு தம்பி துரைமுருகனையும் நான் பார்க்குறேன். ஒரே தலைவனாக சகோதரர் சீமான் அவர்கள் ஏற்றுக்கொண்டான். அதனுடைய விளைவோ என்னவோ அரசியலில் இருந்துட்டு ஒரு பாஞ்சாலங்குறிச்சி தம்பி போன்ற பரபரப்பான படங்களை கொடுத்துட்டு இன்னும் கலை உலகத்தில் இருந்திருந்தால் சீமான் அவர்கள் நிறைய படங்களை கொடுத்துருக்க முடியும். அதையெல்லாம் ஒரு விஷயத்தில் தள்ளி வச்சுட்டு ஒரு அரசியல் ஒரு கொள்கையை வச்சு செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் துரைமுருகனை பற்றி அந்த ஒரு தலைவனை ஏற்றுக்கிட்டோம், ஒரு கொள்கை, சலனம் இல்லை, சபலம் இல்லை. எத்தனையோ இயக்கங்கள் தம்பி அழைச்சிருக்கும். அதில் எல்லாம் தள்ளி வைத்து விட்டு நேர்மையோ ஒரு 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 சித்தாந்தத்தின் அடிப்படையில் செயல்படுவது என்பது நான் பார்த்து நிறைய அரசியல் அடுத்த கட்ட தலைவர்களின் ரசிப்பதைப் போல் தம்பியை நான் ரசிப்பேன் உனையுமே. ஆனால் வருங்காலத்தில் இப்போ ரொம்ப மெச்சூரிட்டி, ஒரு எத்த பெரிய ஒரு கருத்தையும் சொல்லு, எதிர் விவாதங்களை செய், ஆனால் ஹீட்டரை குறைச்சிக்க. ஹீட்டரை குறைச்சிக்கிட்டீங்கன்னா அது மிகப்பெரிய அகண்ட ஒரு சூழ்நிலைக்கு உன்னை அழைச்சிட்டு போகப்படா தம்பின்னு சொல்லுவேன். அது இப்போ எனக்கு என்ன பெரிய மகிழ்ச்சி அப்படின்னா, தன் ஏற்றுக்கொண்ட தலைவன் சினிமா உலகத்திலிருந்து வந்தவன். ஆனால் இவனும் அந்த தலைவனை அரசியலுக்காக ஈர்க்கப்பட்டு இப்பொழுது சினிமா உலகத்திலையும் தம்பி வர்றான். ஏற்கனவே சாட்டையில் 13 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறதாக கேள்விப்பட்டேன். நிச்சயமாக ஒரு சினிமா விமர்சனம், இந்த மாதிரியான சினிமாவை பற்றி அக்குவர் ஆடிவராக விமர்சனம் கொடுக்கக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு நுண்ணறிவு படைத்தவன் தம்பி துரைமுருகன். என் மகன் இயக்கிய ராஜா கிளிகள் கூட அவனுடைய அந்த பேச்சை, அவனுடைய அந்த உச்சரிப்பை, அது அவனுடைய தமிழை பார்த்து தான் ஆசைப்பட்டு ஒரு கதாபாத்திரத்தை கொடுத்துருக்கோம். அப்பேற்பட்ட தம்பி இன்றைய Saattai Thirai அப்படின்னு ஒரு அற்புதமான யூடியூப்பை ஓப்பன் பண்ணுறாப்புல. சினிமா உலகத்துக்கு தம்பியே வா, உன் அறிவை இங்கே கொட்டு, உன்னை வரவேற்க நாங்கள்லாம் காத்திருக்கிறோம். நன்றி.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.